1 பேதுரு 5:7 அழகாக சொல்கின்றது, உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள், ஏனெனில் அவர் உங்கள் மேல் கவலை கொண்டுள்ளார். உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள், ஏனெனில் அவர் உங்கள் மேல் கவலை கொண்டுள்ளார். இறையேசுவில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையின் பிள்ளைகளே, வாக்கு மனு உருவான தேவன் இதோ நம்மிடையே எழுந்தருளி வந்துள்ளார். இம்மானுவேல் தேவன், கடவுள் நம்மோடு இருக்கின்ற தேவன், நம்மோடு இருக்கின்ற தேவன் இதோ நம்மிடையே எழுந்தருளி வந்துள்ளார். எங்கே 2-3 பேர் என்னுடைய நாமத்திலே கூடி ஜெபிக்கின்றீர்களோ உங்கள் மத்தியில் நான் இருப்பேன் என்று உடனிருப்பை, பிரசன்னத்தை வாக்குறுதி தந்த தேவன் இதோ நம்மிடையே எழுந்தருளி வந்துள்ளார். உலகம் முடியும் வரை என்னாலும் நான் உங்களோடு இருப்பேன் என்று சொன்ன பிரசன்னத்தின் தேவன், உடனிருப்பின் தேவன் இதோ நம்மிடையே எழுந்தருளி வந்துள்ளார். கண்களை மூடி அவரை ஆராதிப்போம், அவரை வழிபடுவோம். இயேசு தாபோர் மலையிலே உருமாற்றம் அடைந்த பொழுது புனித பேதுரு இயேசுவை பார்த்து அழகாக ஒரு வாக்கியத்தை சொல்வார். ஆண்டவரே, நாம் இங்கே இருப்பது எவ்வளவு நல்லது. ஆண்டவரே, நாம் இங்கே இருப்பது எவ்வளவு நல்லது. ஆம் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவருடைய பிரசன்னத்தில் இருப்பது எவ்வளவு இனிமையானது, எவ்வளவு நல்லது. திருப்பாடல்கள் 84 அழகாக சொல்கின்றது, வேற்று இடங்களில் வாழும் 1000 நாட்களை விட உம்முடைய இல்லத்தில், உம்முடைய பிரசன்னத்தில், உம்முடைய சன்னிதானத்தில் வாழும் ஒரு நாள் மேலானது. ஆம் ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்தில் வாழுகின்ற இருக்கின்ற ஒவ்வொரு தருணமும் மேலானது, இனிமையானது, அருள் நிறைந்தது, சுவை மிக்கது, ஆற்றல் உள்ளது. இதோ இந்த தெய்வீக பிரசன்னத்தை உணரக்கூடிய கிருபையை தாரும் ஆண்டவரே என்று செபிப்போம்.
உருக்கமாக ஜெபிப்போம். திருப்பாடல் 34:5 அழகாக சொல்கின்றது, அவரை உற்று நோக்கி பார்த்தோர் முகம் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தது. அவரை உற்று நோக்கி பார்த்தோர் முகம் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தது. இதோ நம்முடைய மன கண்களை கொண்டு நற்கருணை நாதரை உற்று நோக்குவோம். நம்முடைய கவலைகள், நம்முடைய பாரங்கள், நம்முடைய பாவங்கள், நம்முடைய சிலுவைகள், நம்முடைய கஷ்டங்கள், நம்முடைய துன்பங்கள், நம்முடைய பலவீனங்கள் அனைத்தையும் இவருடைய பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிப்போமா? உருக்கமாக ஜெபிப்போம். நம்முடைய தேவைகளுக்காக ஜெபிப்போம். நம்முடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக ஜெபிப்போம். நம்முடைய குடும்பத்தின் தேவைகளுக்காக ஜெபிப்போம். நம்முடைய மாநிலத்தின் தேவைகளுக்காக ஜெபிப்போம். நம்முடைய தேசத்தின் தேவைகளுக்காக ஜெபிப்போம். சிறப்பான இந்த நாட்களிலே நம்முடைய தேசத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற தேர்தலுக்காக சிறப்பான விதத்திலே ஜெபிப்போம். இதோ இந்த தேர்தல் நம்முடைய தேசத்திற்கு, நம்முடைய நாட்டிற்கு உகந்த சுயநலமற்ற நல்ல தலைவர்களை கொடுக்கின்ற தேர்தலாக இந்த தேர்தல் இருக்கட்டும். இந்தியாவின் பன்முகத்தன்மை மதிக்கின்ற அரசியல் கட்சிகள் அரசால சிறப்பான விதத்திலே ஜெபிப்போம். யாரையும் ஒடுக்காத, எந்த ஒரு இனத்தையும் ஒடுக்காத, எந்த ஒரு மதத்தையும் ஒடுக்காத, எந்த ஒரு குறிப்பிட்ட பகுதியையும் ஒடுக்காத, அனைவரையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அனைவரையும் அனைத்தையும் அரவணைக்கக்கூடிய ஒரு நல்ல பரந்து விரிந்த அரசு அமைய சிறப்பான விதத்திலே இந்த நாட்களிலே ஜெபிப்போம். நம்முடைய குடும்பத்திற்காகவும் நம்முடைய தேவைகளுக்காகவும் சிறப்பான விதத்திலே ஜெபிப்போமா? சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்கள் எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி எங்களை தேற்றுகின்ற அன்பின் நிறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம். நீர் நல்லவர், வல்லவர், அதிசயங்கள் செய்கின்ற தெய்வனாய் இருப்பதனால் உம்மை போற்றுகின்றோம். எங்களை நிறைவாக ஆசீர்வதியும். இதோ புனித அந்தோனியுடைய பரிந்து பேசலை நாடி வந்திருக்கின்ற உம் மக்களை நிறைவாக ஆசீர்வதியும். இதோ இந்த திருத்தலத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதியும் ஆண்டவரே. எங்களுக்கு வேண்டிய உடல் உள்ள சுகத்தை நிறைவாக தந்தருளும். எங்களுக்கு வேண்டிய அனைத்து ஆன்மீக உதவிகளையும் பொருளாதார உதவிகளையும் நிறைவாக தந்தருளும். இதோ உடல் நோயாலும் மன நோயாலும் பாதிக்கப்பட்டிருக்கின்ற நோயாளிகளை உம்முடைய பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே. உன்னை குணப்படுத்தும் ஆண்டவர் நானே என்று சொல்லி பலரை குணப்படுத்தினீரோ, அதே போல இதோ இந்த திருத்தலத்திலே இருக்கின்ற நோயாளிகளை தொட்டு ஆசீர்வதியும். உடல் நோயாலும் மன வேதனையாலும் பாதிக்கப்பட்டுள்ள ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதியும் ஆண்டவரே. எங்களுக்கு வேண்டிய ஆறுதலை, சுகத்தை நிறைவாக இதோ இந்த வேளையிலே தாரும். இந்த பல்வேறு தேவைகளுக்காக உம்மை நாடி வந்திருக்கின்றோம் பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும். இதோ எங்கள் குடும்பத்தின் பண பிரச்சனை தீராதா? எங்கள் குடும்பத்தின் கடன் பிரச்சனை தீராதா? இதோ எங்களுடைய குடும்பத்திலே எங்கள் குடும்பத்தின் பிரச்சனை நீதிமன்றத்திலே இருக்கின்றதே, சுமூகமான தீர்ப்பு கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்ற மக்களை கண்ணோக்கி பாரும். அவர்களுக்கு வேண்டிய அந்த ஆறுதலை, அவர்களுக்கு வேண்டிய அந்த மன நிறைவை, அவர்களுக்கு வேண்டிய அந்த நீதியை நீர்தாமே இவர்களுக்கு தாரும். என் மகனுக்கு என் மகளுக்கு நல்ல வரன் கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டு தங்களுடைய பிள்ளைகளை உம்முடைய பாதத்திலே சமர்ப்பித்துக் கொண்டிருக்கின்ற உம் மக்களை நினைத்து பார்த்து செபிக்கின்றோம். இதோ இந்த பிள்ளைகளுக்கு நீர்தாமே நல்ல ஒரு வரனை அமைத்து தந்து அவர்களுக்கு நல்லதொரு எதிர்காலத்தை அமைத்து தர உம்மை மன்றாடுகின்றோம். இதோ பல ஆண்டுகளாக நல்ல வேலைக்காக காத்து கொண்டிருக்கின்ற இளைஞர்களை உம்முடைய பாதத்திலே சமர்ப்பித்து செபிக்கின்றோம் ஆண்டவரே. தகுந்த நேரத்தில் அவர்களை சுமைகளை இறக்கி வைத்து அவர்களுக்கென நீர் தேர்ந்து கொண்டுள்ள, நீர் அமைத்து வைத்துள்ள அந்த நல்ல வேலை வாய்ப்பை அவர்களுக்கு அமைத்து தாரும். பல்வேறு பிரச்சனைகளால், குடிப்பழக்கத்தால், போதை பழக்கத்தால், பல்வேறு தீய பழக்கங்களால் ஆட்கொண்டுள்ள இளைஞர்களுடைய பாதத்திலே சமர்ப்பித்து செபிக்கின்றோம் ஆண்டவரே. குடிப்பழக்கம், புகைப்பிடிக்கும் பழக்கம், போதை பழக்கம், இந்த தீய பழக்க வழக்கங்கள் அவருடைய வாழ்க்கையை மட்டும் கெடுக்காமல் அவர்களை சார்ந்திருக்கின்ற குடும்பங்களையும் அழித்து கொண்டிருக்கின்ற ஆண்டவரே, தோ அந்த இளைஞர்களை பலப்படுத்தும் ஆண்டவரே. இந்த தீய பழக்கங்களிலிருந்து அவர்கள் விடுபட அவர்களுக்கு நீர்தாமே கிருபை புரிந்தருளும் ஆண்டவரே. சிறப்பான விதத்திலே பல ஆண்டுகளாக பிள்ளை பேற்றுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த நல்ல உள்ளங்களை உம்முடைய பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கின்றோம். கடவுளால் இயலாதது ஒன்றும் இல்லை என்று சொல்லி பலரை ஆசீர்வதித்தீர. இதோ பிள்ளை பேற்றுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்ற மகனையும் மகளையும் உம்முடைய பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கின்றோம்.
பிள்ளைகள் நீர் கொடுக்கின்ற ஆசீர்வாதங்கள் என்பதை நாங்கள் அறிவோம் ஆண்டவரே. நீர் கொடுக்கின்ற இந்த ஆசீர்வாதங்களை இதோ இந்த கணவன் மனைவிக்கு தந்தருளும் ஆண்டவரே, இந்த தம்பதியினருக்கு தந்தருளும் ஆண்டவரே. மேலும் சிறப்பான விதத்திலே எங்கள் குடும்பங்களிலே இருக்கின்ற வயது முதிர்ந்தவர்களுக்காக, இல்லாதவர்களுக்காக, இயலாதவர்களுக்காக சிறப்பான விதத்திலே ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே. வயது முதிர்ந்தவர்களை மனப்பக்குவத்தோடு, தாழ்ச்சியோடு, தாராள உள்ளத்தோடு, பெருந்தன்மையோடு, சகிப்புத்தன்மையோடு முதியவர்கள் தங்களுடைய இரண்டாவது குழந்தை பருவத்திலே இருக்கின்றார்கள் என்பதை உணர்ந்து அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அவர்களுக்கு வேண்டியதை மனதார தாராளமாக செய்யக்கூடிய கனிவான இதயத்தை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. மேலும் சிறப்பான விதத்திலே உயிர்த்த ஆண்டவர் தருகின்ற அமைதிக்காக, சமாதானத்துக்காகவும் ஜெபிக்கின்றோம். இதோ இந்த விஞ்ஞான உலகத்திலே, இந்த நவீன உலகத்திலே இன்று பல குடும்பங்கள் உடைந்து சிதறி போய் கிடக்கின்றன. குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை, குடும்பத்தில் சமாதானம் இல்லை, குடும்பத்தில் அன்பு இல்லை. இதோ உடைந்த குடும்பங்களை, சிதறுண்டு கிடக்கின்ற குடும்பங்களை உம்முடைய பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கின்றோம். எங்கள் குடும்பங்களுக்கு, எங்களுடைய இல்லங்களுக்கு, எங்களுடைய உள்ளங்களுக்கு தேவையான அன்பும் அமைதியும் சமாதானத்தையும் உயிர்த்த ஆண்டவர் தருகின்ற அமைதியை எங்களுக்கு நிறைவாக தந்தருளும். தொடர்ந்து எங்களோடு தங்கும் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, எங்களோடு தங்கும், எங்களை பலப்படுத்தும், எங்களை திடப்படுத்தும். இந்த எளிய ஜெபத்தை எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமென்.
மாண்புயர் இந்த அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக.
புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென். இனிய நல் தேவன் வாழ்கவே.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைப்பொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியுமாறு உம்மை மன்றாடுகின்றோம். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.